அம்மா, உங்களுக்கு மட்டும் எப்படிமா இவ்வளோ லாங் ஹேர் இருக்கு? அழகா இருக்குமா உங்க ஹேரு? அம்மாவோட லாங் ஹேருக்கு காரணம் வந்து அம்மா எப்பயுமே ஆரோக்கியமா காய்கறிகள், பழங்கள் எல்லாமே சாப்பிடுவேன் பாப்பா. நீயும் அண்ணனும் தான் எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறீங்களே. அதெல்லாம் சாப்பிட்டா எப்பயுமே முடி கொட்டாது, ஹெல்த்தியா இருக்கலாம். அப்போ நானும் ஆரோக்கியமா சாப்பிட்டா எனக்கும் முடி வளர்ந்துருமாமா? கண்டிப்பா நானும் ஆரோக்கியமா சாப்பிட்றேம்மா. எனக்கும் இந்த மாதிரி லாங் ஹேர் வேணும்னு ரொம்ப நாளா ஆசைம்மா. அந்த காலத்துல நாங்க எல்லாம் வந்து காய்கறிகள், பழங்கள் இது மட்டும்தான் சாப்பிட்டோம். ஆனா இந்த காலத்துல நீங்க தான் நிறைய பேக்கெட் சிப்ஸ் சாப்பிட்றீங்க, நூடுல்ஸ் அது மாதிரி சாப்பிட்றீங்க. அது மாதிரிலாம் சாப்பிட்றதுனால தான் முடி எல்லாமே கொட்டி கடைசியா முடியே இல்லாம ஆயிடுது. அது மாதிரி இல்லாம carrot, beans, beetroot, apple, orange அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஹெல்த்தியா இருக்கலாம். ஓகேம்மா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் போய் சொல்கிறேன், நீங்களும் நிறைய நியூட்ரிஷியஸாக பழம், காய்கறி எல்லாம் சாப்பிடுங்கன்னு. அம்மா, அப்புறம் எனக்கு எரேசர் தீந்துருச்சுமா, அப்பா கிட்ட சொல்லி எரேசர் வாங்கி தர சொல்லுங்கம்மா. எரேசர்ஸ்லாம் தீந்துருச்சா? சரி ஓகே, நீ போய் உள்ளே போய் அப்பாவுக்கு ஃபோன் பண்ண. அப்பா வரும்போது மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வருவான். ஓகேம்மா, நான் உள்ளே போய் ஃபோன் பண்ணுறேன் அப்பாவுக்கு. நீங்கள் சீக்கிரம் தலை சீவிட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்து எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுங்கம்மா.
இந்தா சுட்கி, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்கல்ல எரேசர் வேணும்னு. மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. இந்தாங்க, நிறைய எரேசர் வாங்கிட்டு வந்திருக்கேன். எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துட்டு போங்க. மற்றதை வீட்டில் பத்திரமா வைங்க. வாவ், டிஃப்ரெண்ட் எரேசர்ஸ் அழகா இருக்குப்பா. எல்லா எரேசர்ஸும் அழகா இருக்கு. இதை நான் பத்திரமா வச்சுட்டு யூஸ் பண்றேன்ப்பா. இந்த வருஷம் முழுக்க நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன்ப்பா. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் நான் காமிப்பேன், எங்க அப்பா எனக்கு எரேசர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
அண்ணன் இப்படிதான்ப்பா சொல்லுவான், ஆனால் கண்டிப்பாக நிறைய எரேசர்ஸை தொலைச்சிருவான். நான் சேஃபாக வச்சுருக்கேன்ப்பா, நான் சேஃபாக வச்சுருக்கேன். அவனோட எரேசரையும் டெய்லி ஸ்கூல்லேருந்து எடுத்துகிட்டு வரானான்னு நான் பார்க்குறேன்ப்பா. அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்துருவான், இல்லைன்னா எங்கேயாவது கிளாஸ்லேயே கீழே போட்டு வந்துடுவான்ப்பா. அவன் காண அடிச்சிட்டானா நான் போய் அவங்க மிஸ் கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா. தேங்க்யூப்பா, இந்த எரேசர்ஸ் எல்லாமே அழகாக இருக்குது. தேங்க்யூப்பா. வெரி குட் பசங்களா, யார் என்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும் thank you சொல்லணும்னு அம்மா சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்பாவுக்கு thank you சொல்கிறீங்க. வெரி குட். ரெண்டு பேரும் இதை எப்பயுமே ஃபாலோ பண்ணணும். யார் நமக்கு என்ன வாங்கி கொடுத்தாலும் thank you அப்படின்னு நம்ம சொல்லணும்.